அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது வீட்டில் உள்ள தீய சக்திகளை விரட்ட இந்த முறையை முயற்சித்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் தரும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். நம்முடைய வீட்டில் ஏற்படும் பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீய சக்திகளின் நடமாட்டமே காரணம் என சொல்லப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரப்படி சில சிறிய பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தாலேயே வீட்டில் உள்ள தீய சக்திகள் அனைத்தும் ஓடிவிடும் என சொல்லப்படுகிறது. வீட்டில் உள்ள தீய சக்திகள் எதிர்மறை ஆற்றல்கள் போக்க என்ன செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். உப்பு வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தியை விரட்டி அடிக்கும் சக்தி கொண்டது. வாஸ்து சாஸ்திரம் மற்றும் பெய்சு இரண்டும் உப்பை வெறும் சுவைக்காக மட்டும் பயன்படுத்தாமல் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை நீக்கும் சக்தி வாய்ந்த பொருளாக கருதுகின்றனர். உப்பு ஒரு இயற்கையான சுத்திகரிப்பு பொருள். இது சுற்றுப்புறத்தில் உள்ள கெட்ட சக்தியை உறிஞ்சி நல்ல சக்தியை உருவாக்குகிறது. தினமும் வீட்டில் துடைக்கும் போது தண்ணீரில் கொஞ்சம் உப்பு சேர்த்தால் வீட்டில் நல்ல மாற்றங்கள் நடக்கும் மற்றும் மன அழுத்தம் குறையும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் குறையும். உப்பு கலந்த தண்ணீரால் துடைப்பதனால் ஏற்படும் நன்மைகள் இப்போது நீங்கள் பார்க்கலாம். உங்கள் கண்டிப்பாக வீட்டில் சண்டை சச்சரவுகள் குறையும். வீட்டில் சந்தோஷமான நிலை உருவாகும். உடல் மற்றும் மனதிற்கு நல்ல பலன் கிடைக்கும். வீட்டில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உறவுகள் மேம்படும். வீட்டில் பணம் பெருகும். தூக்கம் நன்றாக வரும். வீட்டில் நல்ல அதிர்வுகள் ஏற்படும். கெட்ட கண் பார்வையில் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உருவாகும். இந்த எளிய பரிகாரத்தை தினமும் செய்து வந்தாலே வீட்டில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகள் இதை தவறாமல் செய்ய வேண்டும். உப்பை நேரடியாக சிங்க் அல்லது டாய்லெட்டில் கொட்டக்கூடாது. அதை வீட்டு வெளியே கொட்ட வேண்டும். பூஜை அறையில் உப்பு கலந்த தண்ணீரால் துடைக்கக்கூடாது. வீட்டில் யாராவது உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அவர்கள் அறையில் இதை தவறாமல் செய்ய வேண்டும். உப்பு தண்ணீரால் துடைப்பதால் கிடைக்கும் நன்மைகள்: கெட்ட சக்திகள் அழியும். உப்பு கலந்த தண்ணீரால் துடைத்தால் வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக அழிந்தொழியும். இதனால் மன அழுத்தம் குறைந்து சண்டை சச்சரவுகள் இல்லாமல் போகும். கெட்ட சக்தி போய் நல்ல சக்தி அதிகரிக்கும். நோய்கள் குறையும். வீட்டில் நல்ல சூழ்நிலை இருந்தால் உடல் மற்றும் மன ஆரோக்கியமாக இருக்கும். அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போவது, சோர்வு போன்றவை குறையும். வீட்டில் இருப்பவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். குழந்தைகள் கண்டிப்பாக சந்தோஷமாகவே இருப்பார்கள். பணம் பெருகும். கெட்ட சக்தி இல்லாத இடத்தில் லட்சுமி கடாட்சம் இருக்கும் என சொல்லப்படுகிறது. இதனால் வீட்டில் பணம் பெருகும். வருமானம் அதிகரித்து செலவுகள் குறையும். வீட்டில் செல்வம் நிலைத்து நிற்கும். தூக்கம் மேம்படும். வீட்டில் நல்ல சக்திகள் இருந்தால் தூக்கம் நன்றாக வரும். தூக்கம் நன்றாக இருந்தால் மன அமைதி கிடைக்கும். உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். தூக்க பிரச்சனை கண்டிப்பாக சரியாகும். வீட்டில் புதுப்பொலிவு. உப்பு கலந்த தண்ணீரால் துடைத்தால் வீட்டில் ஒருவித புதுப்பொலிவும் தெரியும். வீட்டில் சுத்தமான காற்று வீசும் போல இருக்கும். கெட்ட கண்களிலிருந்து பாதுகாப்பு. உப்பு கெட்ட கண் மற்றும் செய்வினைகளில் இருந்து பாதுகாக்கும். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு இது மிகவும் நல்லதாகவே பார்க்கப்படுகிறது. புதிய வாய்ப்புகள். உப்பு தண்ணீரால் துடைக்க ஆரம்பித்த பிறகு பல பேருக்கு வேலைகள் நடந்திருக்கின்றன, புது வேலை கிடைத்துள்ளன, வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடந்துள்ளன என கூறப்படுகிறது. குறிப்பாக நாம் சாதாரணமாக சமையலுக்கு பயன்படுத்தும் உப்பு மிக சிறந்த துஷ்ட சக்திகளை விரட்டக்கூடிய வல்லமை வாய்ந்தது. நமக்கே தெரியாமல் நம் வீட்டில் இருக்கும் தீய சக்திகளை உப்பை கொண்டு விரட்டி பார்க்கலாம். தினமும் காலையில் குளித்துவிட்டு ஒரு டம்ளரில் தண்ணீரை பிடித்து அதில் ஒரு சிட்டிகை அளவு உப்பை போட்டு பூஜை அறையில் வைத்து நன்றாக வேண்டிக் கொள்ள வேண்டும். பின்னர் உப்பு போட்ட தண்ணீர் ஒரு டம்ளரின் வீட்டின் தென்மேற்கு மூலையில் வைக்க வேண்டும். நீங்கள் வெளியே கிளம்பும் போது பூனையை தவிர இந்த விலங்குகளை பார்த்தால் அதிர்ஷ்டமாம். மறுநாள் அந்த டம்ளரில் உள்ள தண்ணீரை குளியலறை அல்லது வாஷ் பேஷனில் தண்ணீர் திறந்துவிட்டு கொட்டி விடுங்கள். லேசாக டம்ளரை சுத்தப்படுத்துங்கள். மறுநாள் மீண்டும் அதேபோல் குளித்த பின்னால் டம்ளரில் தண்ணீர் பிடித்து பூஜை செய்து வீட்டின் தென்மேற்கு திசை மூலையில் வைத்து விடுங்கள். இவ்வாறு உப்பிற்கு தீய சக்திகளை விரட்டக்கூடிய சக்தி உள்ளதால் இந்த முறையை தொடர்ந்து செய்து வர வீட்டில் இருக்கும் துர்சக்திகள் அகன்று வாழ்வை இன்பமயமாக்கும், மன கஷ்டமும் அகலும். குளிக்கும் போது கூட சிறிதளவு உப்பை குளிக்கும் நீரில் கலந்து குளித்தால் நம்மை அண்டியிருக்கும் தீய சக்திகள் விலகி போவதை நம்மால் உணர முடியும். இதன் மூலம் வீட்டில் நல்ல சக்திகள் அதிகரிக்கும், பண கஷ்டம் கடன்களும் நிவர்த்தியாகும். கண்டிப்பாக இந்த செயல்களை செய்து பாருங்கள். இது உங்களுக்காக இந்த கதையை நாங்கள் கூறியுள்ளோம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.